ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான வந்து எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. உடம்பு சரியில்லை, கஷ்டப்பட்டு தான் வீடியோ வந்து போட்டுட்டு இருக்கேன். பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மணி வந்து சீனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்த கையோட வந்து உங்கள் அம்மாவுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குடா, நீ வந்தேன்னு வச்சுக்கியேன் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சீனுக்கிட்ட வந்து பொய் சொல்லி வந்து வர வைக்கிறாங்க. அந்த இடத்துல சீனு அடுத்த நொடியை வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து அப்படியே கார்லேருந்து இறங்கும்போது அம்மாங்கிற மாதிரி ஓடி வந்துடுறாங்க. அந்த இடத்துல சீனு அம்மா நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அம்மா கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து நம்ம புது சீனு தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவன் வந்தோன்னே வந்து என் காலில் வந்து பொத்துன்னு உழுவுறான், என்ன ஆச்சு, என்னடா ரொம்ப நாளாக வந்து அம்மாவை பார்க்காம இருந்திருக்கான்ல, அதனால தான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான்னு மணி வந்து சொல்லும்போது உடனே வந்து இல்லைம்மா உனக்கு உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி சொன்னாங்க, அதனால தாம்மா நான் வேக வேகமாக வந்து எல்லா வேலையும் வந்து போட்டது கையோடு வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து சீனுவை பார்த்து வந்து ரொமான்டிக்காக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா அப்பன்னு பார்த்து, அப்பா நீ தானப்பா ஃபோன் அடித்து கூப்பிட்ட. உடனே வந்து அதுதான்டா என்னோட ராஜதந்திரம், நீ எப்படி இருந்தாலும் கூப்பிட்டா வரமாட்டேன், உங்கள் அத்தைக்கும் மாமாக்கும் 25வது வருஷம் கல்யாண நாளை வந்து சூப்பராக வந்து கொண்டாட போகிறோம், அப்படி இருக்கும்போது அந்த நிகழ்ச்சியில் வந்து நீ கலந்துக்கணும், அதனால தான். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒருத்தவங்க வந்து உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அதுக்காக தான். ஏங்க அவன் மாட்டுக்கு அங்கே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான், எதுக்குங்க அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி சரி வந்ததும் வந்துட்டான், அத்தை மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி ஜானகி கால்லையும் நம்ம ரகுராம் கால்லையும் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ணலாம், தேவையில்லாமல் இப்போன்னு பார்த்து சத்தம் போட வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை நான் தான் உங்ககிட்ட சவால் விட்டேன்ல, அது கூடிய சீக்கிரம் வந்து நடத்தி காட்டுறேன்னு சொல்லி மாயா வந்து பத்மா கிட்ட வந்து மாசா வந்து பேசுகிறாங்க நக்கல் அடிச்சு. அச்சோ இவ சொன்னதை வந்து நிறைவேற்றிடுவாளோ, அதுக்கப்புறம் இந்த வீட்டோட மருமகளாக இவ ஆயிட்டானா ஒன்றும் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக வந்து செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருக்காங்க. அப்போ பத்மா வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, லிங்கம் மாமா வந்தால் தான் இந்த வீட்டில் வந்து விசேஷம் நடக்கிறத வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கு ஃபோன் அடித்து சொன்னோன்னே மகாலிங்கம் வந்து வேக வேகமாக வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து வராங்க. புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்தோன்னே வந்து நடக்கிறதெல்லாம் தலைகீழ நடக்குது. ரகுராம் வந்து ஜானகியை வந்து ஏற்றுக்கிட்டான். கூடிய சீக்கிரம் வந்து கதிரும் தனாவும் சேர்ந்து வாழ போகிறாங்க. இப்படி தான் இந்த வீட்டில் வந்து அடுக்கடுக்காக வந்து நல்லது நடக்க போகுது போல இருக்குது. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், 25வது வருஷம் கல்யாண நாளை கொண்டாட போகிறாங்க. அண்ணன் அவன் 25வது வருஷம் கல்யாண நாளை கொண்டாடுறானா, நான் 25 வருஷமாக வந்து ரகுராமியை நினச்சிக்கிட்டு தன்னந்தனியாக இருக்கேன். இந்த வாட்டி அவங்க வீட்டில் விசேஷத்தை நடக்க நான் வந்து விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி கேவலமாக யோசிச்சுட்டு புவனேஸ்வரி மாட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்க. ரகுராமும் நம்ம ஜானகியும் வந்து க்யூட்டாக அழகாக ரெடி ஆகி சபையில் வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல எல்லாருக்கும் வந்து வணக்கம் சொல்லிட்டு அப்படியே உட்காடுறாங்க.
எப்படியோ இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக நடத்தி வச்சு அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வச்சிடணும்னு சொல்லி தானா மாயா எல்லாரும் வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க மணிலேருந்து. இந்த விஷயத்தில் வந்து நான் வந்து உனக்கு உதவி செய்ய ஒத்துக்கிறேன், ஏன்னா அத்தையும் மாமாவும் வந்து ஒத்துமையாக இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்றேன்னு சீனுவும் வந்து சொல்கிறாங்க. சரி, மற்ற விஷயத்தில் ஒத்து வரலன்னா கூட இந்த விஷயத்தில் ஒத்து வந்திருக்கல, இதை வச்சு எல்லா விஷயத்தையும் வந்து உன்கிட்டேருந்து சாதிச்சு காட்டுறேன்டா, நீ என் மனசில் வந்து இருக்கேங்கிற மாதிரி நான் உன் மனசில் இருக்கேங்கிறத நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி சவால் விட்றாங்க. அதை அப்புறம் பார்த்துப்போங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி வந்து வந்துடுறாங்க வீட்டுக்குள்ளே. வீட்டுக்குள்ளே வந்தோடனே கண்ணா அப்படின்னு கத்துறாங்க. டேய் ரகுராம், என்னடா நினச்சிட்டு இருக்கோம் உன் மனசில், எதுக்காக இங்கே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு மாயா வந்து கேட்டோன்னே, நான் ரகுராம் கிட்ட பேசுகிறேன், வேறு யாரும் பேசக்கூடாது. எங்கள் பெரியப்பாக்கும் பெரியம்மாக்கும் வீட்டில் வந்து நல்லது நடந்துக்கிட்டு இருக்கு, ஒன்னெல்லாம் யார் கூப்பிட்டா, கூப்பிடாத இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சின்ன நாகரிகம் கூட உனக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, மாயா தள்ளி நில்லு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மணி வந்து சிவராமனும் வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போயிடு. டேய் அமைதியாயிருங்கடா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொன்னேன். சரி அப்படி அவன் என்ன தான் பேசுகிறான்னு கேட்போன்னு சொல்லி ரகுராம் சொன்னனால அப்படியே அமைதியாயிடுறாங்க. அப்போன்னு பார்த்து புவனேஸ்வரி வந்து எங்கள் வீட்டு பையன் வந்து போயிட்டான், இதுக்கான காரணமே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்கங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கும்போது எனக்கு நியாயம் கிடைக்காம இந்த வீட்டில் எதுவுமே வந்து நல்லது வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, அதை சொல்ல நீ யாருடி, உனக்கும் இந்த வீட்டுக்கும் என்னடி சம்மந்தம் இருக்குது, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு ஓடிரு, இந்த வீட்டில் நாங்கள் நினச்சது தான் நடக்கும், எங்கள் பசங்களோட ஆசைக்காக தான் இந்த வீட்டில் வந்து விசேஷம் நடக்குது, நான் ஜானகி கழுத்தில் திருப்பியும் இன்னொரு வாட்டி தாலி கட்ட போகிறேன், யாரை கேட்டு நீ எல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே வந்த, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு ஓடிரு, இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சூப்பராக மாஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. ச்சே, ரகுராமை தடுத்து நிப்பாட்ட முடியும்னு நினச்சேன் கார்த்தியை வச்சு, ஆனால் கார்த்தியை வச்சு தடுத்து நிப்பாட்ட முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசிட்டு அவங்க அங்கேருந்து வந்து போகிறாங்க. நம்ம புவனேஸ்வரி என்னம்மா தடுத்து நிப்பாட்டிட்டியான்னு பசுபதி கேட்குறாங்க. இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப, இன்னொரு வாட்டி என் கழுத்தில் தாலி கட்ட போகிறீங்க, எனக்கு நினச்சா சந்தோஷமாக இருக்குன்னு ஒருத்தர் ஒருத்தர் வந்து மாலையை வந்து மாற்றிக்கிறாங்க. அப்படியே ரகுராம் வந்து ஜானகி கழுத்தில் வந்து தாலி கட்டுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மாயா தான். மாயா, நீங்கள் ரெண்டு பேரையும் பத்திரமா எப்போதும் போல் ஒன்று சேர்த்து வச்சிருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி யோசிச்சு.